வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தாங்க ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா அலுவலக பணி அதிகமாக இருந்ததுனால என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. இனி வரும் காலங்களில் தினமும் வீடியோ வந்துடும். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற கீழடி அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே வருது அப்படின்னா தொல்லியல் ஆய்விடங்கள்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது, அதுக்குள்ளே வருது. இந்த கீழடினா என்ன, ஏன் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இங்கே என்னென்ன பொருள் கிடைச்சது, எப்படியெல்லாம் ஆய்வு பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா கதை தான், சரிங்களா? அதாவது நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்த இடம், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான். இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அதே மாதிரி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து வீடியோ போகிறதுனால வீடியோ அந்தளவுக்கு ரீச் ஆகாது. ஸோ உங்களால் முடிந்தால் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த கீழடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தொல்லியல் ஆய்வுத்தலம். இது எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் வட்டம்னு ஒரு வட்டம் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கீழடி ஊராட்சின்னு ஒரு ஊராட்சி இருக்குது. அந்த ஊராட்சியில் கிழக்கு பக்கமாக அங்கேருந்து நீங்கள் அப்படியே போனீங்கன்னா சுமார் ஒரு கிலோமீட்ரு நீங்கள் கிழக்கு பக்கமாக போனீங்கன்னா மணலூர் கண்மாயின்னு ஒரு கண்மாய் இருக்குது. அந்த கண்மாயுடைய மேற்கு கரையில் பள்ளிச்சந்தை திடல்னு ஒரு இடம் இருக்குது. எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது பாருங்களேன். இந்த இடத்துக்கு போனால் தான் நீங்கள் கீழடியை அடைய முடியும். சிவகங்கை மாவட்டத்துக்கு போகிறீங்க, திருபுவனம் வட்டத்துக்கு போகிறீங்க, கீழடி ஊராட்சிங்கிறதுக்கு போகிறீங்க. அங்கேருந்து அப்படியே கிழக்கு பக்கம் ஒரு கிலோமீட்டர் போகிறீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்மாய் இருக்கும், மணலூர் கண்மாயின்னு பேர். அந்த கண்மாய்க்கு மேற்கு கரையில் பள்ளிச்சந்தை திடல்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் கீழடி அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தொல்லியல் ஆய்வுத்தலம். சரி, இதனுடைய பரப்பளவு என்ன? பரப்பளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்து ஏக்கர் அளவுக்கு இந்த ஆய்வுக்களம் அமைஞ்சிருக்கு. சரி, இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னா, அதாவது தமிழர்கள் வந்து சங்க காலத்தில் வாழ்ந்தாங்கன்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? சங்க காலத்தில் பார்த்திங்கன்னா மதுரை என்பது ரொம்ப ஃபேமஸான ஒரு இடமா இருந்தது. மதுரை, ராமநாதபுரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா முற்காலத்தில் கொஞ்சம் பெரிய ஏரியாவாக இருந்திருக்கும் போல இருக்குது. ராமநாதபுரத்துலேருந்து அழகன் குளம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல துறைமுகம் இருக்குது. அந்த துறைமுகத்துக்கு போகிற வழியில் இருக்கிற பண்டைய கால வணிக பாதை, அதாவது ஒரு ரூட்டுங்க, ஒரு வணிக ரூட்டு. ராமநாதபுரத்துலேருந்து அழகன் குளத்துக்கு போகிறாங்க இல்லையா, போகிற வழியில் தான் இந்த கீழடி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. சரி, இதனுடைய சிறப்பு என்ன? இதனுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட பெரிய அகழ்வாராய்ச்சி தலம். பெரிய அளவுக்கு அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழடி தான், சரிங்களா? தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு நடத்தப்பட்ட இடம் கீழடி தான். சரி, இந்த கீழடி அப்படிங்கிறது எந்த நாகரிகம்? இது பார்த்தீங்கன்னா வைகை நதிக்கரை நாகரிகம். இதை வந்து வைகை சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகை ஆறு ஓடுது இல்லைங்களா, அந்த ஆறுடைய வழித்தடத்தில் தான் இந்த நாகரிகம் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நகர நாகரிகம். நல்லா கவனிங்க, இது நகர நாகரிகமா கிராம நாகரிகமா அது முக்கியம். இது ஒரு நகரம். நகரம் மட்டும் இல்லை, இது ஒரு தொழிற்கூட பகுதி, தொழில்கள் நிறைந்த பகுதியாக இருந்திருக்கு, அந்த காலத்திலே இருந்திருக்குதுங்க. சரி, இந்த ஊருடைய மேப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருடைய வடக்கு பக்கத்தில் வைகை நதி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஓடுது. கிழக்கு பக்கத்தில் மணலூர் இருக்குது. தெற்கு பக்கத்தில் அகரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. மேற்கு பக்கத்தில் கொந்தகைன்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த மணலூர், அகரம், கொந்தகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து தொல்லியல் ஆய்விடங்கள் தான். அங்கேயும் ஆய்வு நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? இதனுடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆறுநூறு ஆண்டுகள்லேருந்து ஐநூறு ஆண்டுகளுக்குள்ளே இந்த நாகரிகம் இருந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பழமை வாய்ந்தது பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இதை எப்படி அகழ்வாய்வு பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதனுடைய ஃபஸ்ட்டு கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து இந்த ஆண்டில் தான் முதல் கட்ட அகழ்வாராய்ச்சி என்பது செய்யப்படுது. யார் பண்ணாங்கங்கிறத கவனிங்க. இந்திய தொல்லியல் துறை ஏஎஸ்ஐ அவங்க தான் பண்ணுறாங்க. இந்திய தொல்லியல் துறை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீழடியை அகழ்வாய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன். அவர் தான் ஃபஸ்ட்டு அகழ்வாய்வுக்கு தலைவராக இருந்தார். அப்போ நிறைய பொருளை கண்டுபிடிச்சாங்க. அதற்கு அடுத்து ரெண்டாவது கட்டமாக நடத்தினாங்க. எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வும் இந்திய தொல்லியல் துறையால் தான் நடத்தப்பட்டுச்சு. அப்பையும் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன், அவர் தான் தலைவராக இருந்தார். இரண்டாவது அகழ்வாய்வில் என்ன கிடைச்சதுன்னா பதிமூன்று மீட்டர் நீளமுள்ள மூன்று வரிசை சுவர், ஒரு சுவர் வந்து கிடச்சிது. பதிமூணு மீட்டர் நீளம் பார்த்திங்கன்னா மூன்று வரிசை இருக்கிற ஒரு சுவர் கிடச்சிது. அதனுடைய வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம். அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அது உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க இரண்டாம் கட்ட அகழ்வாய்வில். அடுத்து மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு. மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழில் பண்ணாங்க. இந்திய தொல்லியல் துறை தான் பண்ணாங்க. ஆனால் தலைவராக இருந்தவர் ஸ்ரீராமன் அப்படிங்கிறவரை வச்சு அகழ்வாய்வு பண்ணாங்க. அதாவது நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு அகழ்வாய்வுக்கு தலைவர் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன். அவரை அடுத்து மூன்றாவது அகழ்வாய்வில் தூக்கிட்டு அவருக்கு பதிலாக ஸ்ரீ ராமன் அப்படிங்கிறவரை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. இவர் காலத்தில் பெரிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிச்ச மாதிரி இல்லை. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் கட்ட அகழ்வாய்வு ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டில் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் யார் பண்ணாங்கன்னா தமிழ்நாடு தொல்லியல் துறை பண்ணாங்க. நல்லா கவனிங்க, முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்று கட்டம். ஃபஸ்ட்டு மூணு கட்டமும் பண்ணது இந்திய தொல்லியல் துறை தான். ஆனால் நான்காவது கட்டத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாவது கட்டம் பண்ணிட்டாங்க. பண்ணது யாருன்னா தமிழ்நாடு தொல்லியல் துறை தான் பண்ணுறாங்க. சரிங்களா? தலைவராக இருந்தவர் இரா சிவானந்தம் அவர் இருந்தார். இந்த நான்காம் கட்ட அகழ்வாய்வில் என்னென்ன பொருள் கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபது பொருட்களை கண்டுபிடிச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்ட துண்டு நமக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பானை துண்டு கிடச்சிது. அந்த பானை துண்டில் பழங்கால தமிழ் எழுத்தான தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்டு இருந்தது. நம்ம கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபது பொருளை கண்டுபிடிச்சோம். அதில் இருக்கிற பழமையான ஒரு ஆறு மாதிரி எடுத்து அதை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்புனாங்க. அமெரிக்காவில் ஃப்ளோரிடா அப்படிங்கிற ஒரு மாகாணம் இருக்குது. அந்த மாகாணத்தில் மியாமின்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் பீட்டா அனாலிட்டிக் அப்படிங்கிற நிறுவனம் இருக்குது. அவங்க வந்து ஒரு பொருளுடைய வயதை கண்டுபிடிப்பாங்க, அக்யூரேட்டாக கண்டுபிடிப்பாங்க. சயின்டிஃபிக் முறையில் இது எந்த காலப்பகுதியை சார்ந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கொடுத்தோம். எத்தனை மாதிரியை? ஆறு மாதிரியை கொடுத்தோம். அவங்க அதை ஆய்வு பண்ணிவிட்டு அந்த மாதிரி என்பது கிமு ஐநூற்றி எண்பது, அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஐநூற்றி எண்பது ஆண்டுகளில் அது உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஆய்வு முடிவை நமக்கு சொன்னாங்க. அடுத்து ஐந்தாம் கட்ட அகழ்வாய்வு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணாங்க. யார் பண்ணாங்கன்னா தமிழ்நாடு தொல்லியல் துறை பண்ணாங்க. அப்போ தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு இரா சிவானந்தம் அவர் தான் இருந்தார். அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஐநூற்றி இருபதுக்கு மேற்பட்ட விளையாட்டு பொருட்களை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஐநூற்றி இருபதுக்கு மேற்பட்ட விளையாட்டு பொருட்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இரண்டு சுடுமண் குழாய் கண்டுபிடிச்சாங்க. சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட குழாய். இன்றைக்கி நம்ம பிளாஸ்டிக் பைப்பு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த பைப்பு மாதிரி ரெண்டு குழாய். அந்த ரெண்டு குழாயும் எப்படி இருந்ததுன்னா ஒன்றோடு ஒன்று பொருந்தியது. அதாவது இன்றைக்கி நீங்கள் நம்ம வீட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பைப் போட்டு தண்ணி கொண்டு போவோம். அந்த பிளாஸ்டிக் பைப் எடுத்து பாருங்களேன், எடுத்து பார்க்காதீங்க, அப்படியே போய் பாருங்கள். அதில் பாருங்கள், ஒரு பைப்பு உடைய முனை இன்னொரு பைப்புக்குள்ளே போகிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதாவது பைப்பை ஒரு இன்னொரு பைப்புக்குள்ளே சொருகலாம். அந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று பொருந்துகிற மாதிரி இரண்டு சுடுமண்ணால் செய்யப்பட்ட குழாய்களை கண்டுபிடிச்சாங்க. இன்றைக்கி நம்ம எப்படி தண்ணி கொண்டு போகிறோமோ, தண்ணியை பாதுகாப்பாக அந்த பிளாஸ்டிக் பைப்பு வழியாகவோ இரும்பு பைப்பு வழியாகவோ தண்ணியை கொண்டு போகிறோமோ, அதே மாதிரி சங்ககால மக்கள் நீரை பாதுகாப்பாக அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இதிலிருந்து தெரிகிறது.
அதற்கடுத்து பார்த்திங்கன்னா ஆறாவது கட்டம், ஏழாவது கட்டம், எட்டாவது கட்டம், ஒன்பதாவது கட்டம் அகழ்வாய்வுலாம் பண்ணாங்க. அப்போ வந்து இன்னும் பக்கத்தில் இருக்கிற இடங்களை நோக்கி நகர ஆரம்பித்தாங்க. பக்கத்தில் நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, கொந்தகை இருக்குது, அகரம் இருக்குது, மணலூர்லாம் இருக்குது. அங்கேயும் ஆய்வுகள் நடந்துட்டு தான் இருக்குது. அதை நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம், சரிங்களா? இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது கொந்தகைன்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா? இந்த கொந்தகை என்பது புதை மேடாக இருக்குது. இறந்தவங்களை புதைக்கிற ஒரு இடமா தான் கொந்தகை இருக்குது. அடுத்து பத்தாம் கட்ட அகழ்வாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று கரிம மாதிரிகள் நமக்கு கிடச்சிது. அதை நம்ம டெஸ்ட் பண்ணணும். அப்போ என்ன முடிவு வந்ததுன்னா, கிமு ஆறாம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு நமக்கு தெரிய வந்தது. அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆறுநூறு ஆண்டுகளில் அந்த பொருளை உருவாக்கியிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பானை ஓடு நமக்கு கிடச்சிது. பானை ஓட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மீனுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. மீனோட படத்தை அழகாக வரைஞ்சிருக்காங்க. அந்த பானையை வந்து சிகப்பு பூச்சி பூசியிருக்காங்க, சிவப்பு கலரில் பூசியிருக்காங்க. அதுக்கு மேலே மீனுடைய உருவத்தை வரைஞ்சிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுடுமண்ணால் செய்யப்பட்ட வடிகால் குழாய் நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது தண்ணியை கொண்டு போகிறதுக்காக பயன்படுத்துகிறோம்ல, அது அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நிறைய பொருட்களை நம்ம கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம். சரி, இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருது, ஏன் இதெல்லாம் அகழ்வாய்வு பண்ணணும், ஏன் இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து நமக்கு நிறைய தகவல்கள் நமக்கு கிடைக்கும். முதல்ல மட்பாண்டத்தை வச்சு பாருங்களேன். அதாவது நம்ம அங்கே கிடைச்சது வந்து பானை ஓடு கிடைச்சதுன்னு பார்த்தோம். பார்த்தா ஒரு சாதாரண விஷயந்தான், ஒரு பானை ஓடு கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த பானை ஓட்டில் நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. அவன் வந்து கருப்பு சிவப்பு வண்ணங்களை பயன்படுத்தியிருக்கான். அப்போ யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதன் ஒரு மண்ணால் செய்யப்பட்ட பானைக்கு கலர் கொடுத்துருக்கான்னா அவனுடைய சிந்தனை அறிவு எந்த அளவுக்கு இருந்திருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய மணிகள் அவன் யூஸ் பண்ணியிருக்கான். நம்ம இன்றைக்கி கழுத்தில் போடுவோம் இல்லைங்களா, தங்க செயின் போடுறோம், வெள்ளி செயின் போடுறோம், இன்றைக்கி கூட மணி போடுறாங்க. அந்த மாதிரி மணியை சங்ககால மனிதர்கள் போட்டிருக்காங்க. அந்த மணிகள் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கு தெரியுங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கார்னலியன் அப்படிங்கிற டைப்பான மணியை பயன்படுத்தியிருக்கான். இதை வந்து தமிழில் சூது பவளமணின்னு சொல்லுவாங்க. இந்த பவளம் வந்து சாதாரணமாக தென்னிந்தியாவில் கிடைக்காது. இது எங்கே கிடைக்கும்னா குஜராத் பக்கத்தில் கிடைக்கும், இல்லைன்னா மகாராஷ்டிரா பக்கத்தில் கிடைக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு மணி சாதாரணமாக பயன்படுத்துகிற மணி இங்கே கிடைக்காது, அங்கிருந்து தான் கொண்டு வந்திருக்கணும். அப்போ நமக்கு என்ன தெரியுது, அவன் வந்து இங்கிருந்து வாணிகம் பண்ணியிருக்கான்னு தெரியுது. ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் இங்கிருந்து வாணிகம் பண்ணியிருக்கான், அங்கிருந்து பொருள் வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதாவது இந்த தகவலை வச்சு இன்னும் டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா சங்ககால மக்கள் வணிகத்தில் சிறந்து விளங்கியிருக்காங்க, கடல் பயணம் பண்ணியிருக்கான், கடல் பயணத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்கான், தரைவழி பயணமும் பண்ணியிருக்கான், எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியுது இல்லைங்களா? ஸோ அவ்வளோதான், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, ரோமானிய பானை ஓடு கிடச்சிது நமக்கு. கிமு இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது ரோமானிய பானை ஓடு. ரோமன் நாட்டிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கடல் கடந்து வணிகம் பண்ணாதான் நம்ம கொண்டு வர முடியும். அப்போ கடல் கடந்தும் மனிதன் போயிருக்கான், சங்ககால மனிதர்கள் போயிருக்கான். அந்த பானை வகை பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று ரவுட்டடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அரட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டைப்பு பானையெல்லாம் வந்து இங்கேயும் கிடைக்குது. அப்போ என்ன தெரியுதுன்னா அங்கிருந்து மனிதன் வந்திருக்கான், இங்கிருந்து போயிருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு பாயிண்ட்டை கவனிங்க. கொங்கு பகுதியில் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ரசட் அப்படிங்கிற கலவை பூசப்பட்ட மட்பானை அதுவும் கீழடியில் கிடைக்குது. அப்போ என்ன தெரியுது? அவன் உள்நாட்டு வணிகத்திலையும் சிறந்து விளங்கியிருக்கான், வெளிநாட்டு வணிகமும் பண்ணியிருக்கான், எல்லா தரப்பு மக்களும் அங்கே வாழ்ந்திருக்காங்க, அவங்களோட தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரியுது. வெறும் மண்பானையை வச்சு பார்க்கும்போதே எவ்வளோ தகவலை நம்ம டீகோட் பண்ணி பார்க்குறோம். இப்படி எல்லாம் சங்ககால மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். அடுத்து தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட மட்பானை. அதாவது பானைக்கு மேலே தமிழ் பிராமி எழுத்துக்களை எழுதியிருக்காங்க. அதில் நம்ம நோட் பண்ண வேண்டியது ஆதன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எழுதியிருக்காங்க, உதிரன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது, திசன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விளையாட்டு போல் அவன் எழுதியிருக்க மாட்டான். ஒன்று, வணிகத்துக்கு போகும்பொழுது என்னுடைய பானை இது, உன்னுடைய பானை இதுன்னு அடையாளத்துக்காக பேர் எழுதியிருக்கலாம். எழுதியிருக்கலாம் இல்லையா? கண்டிப்பாக அப்படி தான் எழுதியிருப்பாங்க. அப்போ அந்த கால மனிதர்கள் படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு படிப்பறிவு இருந்திருக்கு, அவங்களுக்கு எழுதும் திறன் இருந்திருக்குது, வணிகத்தில் சிறந்து விளங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் அடையாளப்படுத்தி வைக்கணும்னு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ பாருங்களேன் எவ்வளோ டேலண்டாக இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. யாருன்னா நம்முடைய முன்னோர் தான், சரிங்களா? அடுத்தது பாருங்கள், சுடுமண் குழாய் கழிவுநீர் தொகுதி. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது குழாயை ஒன்று மேலே ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அதை நல்ல தண்ணியை கொண்டு வர்றதுக்கும் பயன்படுத்தி இருக்கலாம். இல்லைன்னா ட்ரென்ச்சு, அதாவது பார்த்திங்கன்னா கழிவு சாக்கடையாக இருக்கு இல்லைங்களா, சாக்கடை தண்ணியை வெளியே அனுப்பவும் பயன்படுத்தியிருக்கலாம். எப்படி வேணால் பயன்படுத்தியிருக்கலாம் இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு அவன் டேலண்டடாக இருந்திருக்கான்னு பாருங்கள் சங்ககால மனிதர்கள். இது வந்து நாகரிக வளர்ச்சியுடைய ஒரு முக்கியமான மைல்கல்னு சொல்லலாம். அடுத்து உரை கிணறு கிடச்சிருக்குதுங்க. உரை கிணறுனா நம்ம இன்றைக்கி காங்கிரீட் போட்டு கட்டுறோம்ல கிணறு, அந்த மாதிரி கட்டுறதாங்க உரை கிணறு.
இந்த உரை கிணறை பற்றி பட்டினப்பாலையில் சொல்லியிருக்காங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உரை கிணற்று புறஞ்சேரி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கும் விதமாக நிறைய உரை கிணறு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ சங்க இலக்கியங்களுக்கும் நம்முடைய நிஜ வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்குன்னு தெரியுதா? சங்க இலக்கியத்தில் வந்து இருக்கிறதா மனுஷன் எழுதி வச்சுருக்கான், சும்மா கற்பனையெல்லாம் எழுதி வைக்கல, சரிங்களா? அப்போ எந்த அளவுக்கு வந்து கிணறுகள் அமைச்சிருக்காங்க, நீர்நிலைகள் அமைச்சிருக்காங்க, எல்லாமே நமக்கு தெரியுது. அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பாண்டியருடைய தொல் நகரம், அதாவது தொன்மையான நகரமாக இருக்கிறது பெருமணலூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் வந்து இப்போ இருக்கிற மணலூராக இருக்கலாம், கீழடிக்கு பக்கத்தில் இருந்திருக்கலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மைங்கிறது பிற்காலத்தில் ஆய்வுகளில் தான் நமக்கு தெரிய வரும். அடுத்து அணிகலன்களை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அணிகலன்களை தயாரிச்சிருக்காங்க. தங்கத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, காது அணிகளை பயன்படுத்தியிருக்காங்க, யானை தந்தத்தால் செய்யப்பட்ட தாயக்கட்டையை பயன்படுத்தியிருக்காங்க, தாமிரத்தால் செய்யப்பட்ட மை தீட்டும் கருவியை பயன்படுத்தியிருக்கான். ஸோ பாருங்களேன், இவனுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. தங்கம் தெரியும், தாமிரம் தெரியும், எல்லா பொருட்களையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் இரும்பை கூட பயன்படுத்தியிருக்காங்க. நீங்கள் வரலாறில் படிக்கும்போது தெரிஞ்சிருப்பீங்க, சிந்துவெளி மக்களுக்கு செம்பு தெரியும், இரும்பு தெரியாதுன்னு படிச்சிருப்பீங்க. ஆனால் இவங்க காலத்தில் எல்லாமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. இரும்பால் செய்யப்பட்ட அம்பு மூனை நமக்கு கிடைச்சது, இரும்பால் செய்யப்பட்ட எழுத்து ஆணி கிடைச்சது, இரும்பால் செய்யப்பட்ட வேல் கிடைச்சது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அந்த கால மக்கள் பல அறிவு திறன் பெற்றவங்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்து நம்ம அவங்களுடைய வீட்டுக்கு போவோம். வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுட்ட செங்கற்களால் கட்டியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி, அதாவது அந்த சிமெண்ட்டை யூஸ் பண்ணுறோம், இந்த சிமெண்ட்டை யூஸ் பண்ணுறோம், செங்கலை வச்சு கட்டுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, இது அந்த காலத்திலேயே பண்ணியிருக்காங்க. சுட்ட செங்கற்களால் வீடு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட்டை கவனிங்க, வீட்டுக்கு மேலே கூரை ஓட பண்ணியிருக்காங்க. நீங்கள் கிராமத்தில் இருந்தால் பார்த்துருப்பீங்க. அதாவது பழையங்கால வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செங்கல் ஓடு இருக்கும், வீட்டுக்கு மேலே அப்படியே அடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஓட்டால் வீட்டை கட்டியிருக்கான். ஆனால் அந்த ஓடு எப்படி இருக்குது தெரியுமா? அந்த ஓட்டு மேலே விரலை வச்சு அழுத்தி அழுத்தி மழைநீர் வந்து வலியிற மாதிரி பண்ணி வச்சுருக்கான். புரியுதுங்களா? அதாவது கையை வச்சு அமுத்தி அமுத்தி அது சென்டரில் வந்து பள்ளம் பண்ணிட்டான். அதை அடுக்கும்போது என்ன ஆகும்? மழை தண்ணி அப்படியே மேலேருந்து வலிஞ்சு கீழே ஊற்றும் இல்லைங்களா? இன்றைக்கி கூட பாருங்க, ஓடு அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த கால மனிதர்கள் பண்ணியிருக்காங்க. ஃப்ளாட்டாக பண்ணலை, மழை நீர் வடிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ எந்த அளவு சிந்திச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்து வீடுகளை பார்த்தீங்கன்னா வீட்டில் குளியல் அறைகள் இருக்கும். அவங்களுடைய செங்கல் வரிசையை பார்த்தீங்கன்னா ஒன் ஈஸ்ட்டு நாலு ஈஸ்ட்டு ஆறு அப்படிங்கிற ரேஷியோவில் செங்கலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய டேலண்ட்டு. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஆடை. அவங்க என்ன ட்ரெஸ்ஸை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சது வந்து நூல் நூறுக்கும் தக்களி கிடைச்சது. அதாவது நூலை சுற்றி வைப்பாங்க இல்லையா, அது வந்து தக்களின்னு சொல்லுவாங்க. அந்த தக்களி கிடைச்சது. அப்போ கண்டிப்பாக அவங்க நூலை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அடுத்து எழுத்தறிவு பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட மட்பானை கிடைச்சது. ஸோ கண்டிப்பாக அவங்க படிச்சிருக்காங்க, அவங்க அறிவுள்ள மக்கள் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்து இப்போ ஃபைனலாக வந்து விஷயத்துக்கு வருவோம். அருங்காட்சியகம் ஒன்று அரசால் உருவாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் அஞ்சாம் தேதி ஒரு அருங்காட்சியகத்தை அங்கே ஓப்பன் பண்ணாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா கிராம விருதானது கீழடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சமீப நிகழ்வை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோவுக்கு லைக் போட்டால் தான் சங்ககால மக்கள் உங்களையும் மன்னிப்பாங்க. பார்த்துக்கோங்க, கஷ்டப்பட்டு இவ்வளோ டேட்டாவை கலெக்ட் பண்ணி தான் வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ வீடியோவுக்கு லைக் போடலை அப்படின்னா சங்ககால மக்களின் கோபத்துக்கு ஆளாவீர்கள், பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே. சமீப நிகழ்வை பாருங்கள். அதாவது நம்ம முன்னாடியே பார்த்தோம், முதல் கட்டம் இரண்டாம் கட்டம் ரெண்டு கட்ட அகழ்வாய்வும் பண்ணது திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் தான் பண்ணாருன்னு நம்ம பார்த்தோம். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜனவரி மாதத்தில் அவருடைய ஆய்வு ரிப்போர்ட்டை சமர்ப்பித்தார். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்கம் கொண்டதாக அந்த ஆய்வறிக்கை இருக்குது. அந்த ஆய்வறிக்கையில் இருக்கிற சில தகவல்கள் மிகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தொல்லியல் துறை வந்து குற்றம் சாட்டுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஎம்எஸ் அப்படின்னு ஒரு மெத்தேட் இருக்குது, இந்த மெத்தேடை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து வயது கணிப்பை பண்ணியிருக்கணும், நீங்கள் ஏன் இதை யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது இதுக்கெல்லாம் வந்து ஏஎம்எஸ் மெத்தடெல்லாம் தேவையில்லை, அதாவது இங்கே கிடைக்கப்பட்ட பொருள் எல்லாமே அந்த மாதிரி டைப்புக்கு உட்படுத்தவும் முடியாது. ரெண்டாவது, நான் கண்டுபிடிச்சது எல்லாமே மண் அடுக்கை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். அதாவது மூணு மீட்டர் ஆழத்தில் கிடைச்ச பொருள் முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது, அதாவது கிமு முந்நூறு, மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு மீட்டர் ஆழத்துக்கு கீழே இருக்கிற பொருள் கிமு ஐநூற்றி எண்பது அப்படிங்கும்போது அதை தாண்டி இன்னும் ஆழமாக போக போக வயதும் அதிகமாகிட்டே தானே போகணும். ஆறு மீட்டர் ஆழத்தில் கிடைச்ச பொருள் கண்டிப்பாக கிமு எட்நூறு டு கிமு ஐநூறுக்குள்ளே இருக்கிறதா தான் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறபடி பார்த்தா ஓகே தான். ஆனால் இந்திய தொல்லியல் துறை வந்து இல்லை, நீங்கள் சயின்டிஃபிக்காக பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக போன வீக்கில் பார்த்தீங்கன்னா கூட நியூஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க இந்த டேட்டா எல்லாமே. ஸோ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, கீழடி அப்படிங்கிறது தமிழர்களுடைய ஒரு நாகரிகம். தமிழர்கள் அங்கே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களில் டெவலப்பாக வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. தமிழன் அப்படிங்கிறவன் உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா மக்களுக்கும் முன்னோடியாக வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிற தகவல் உறுதியாக நமக்கு தெரிய வருது. நம்முடைய மூதாதையர்களை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அதாவது இப்படி ஒரு நாகரிகம் வாய்ந்த ஒரு சமூகம், இப்படி ப பழங்காலத்தில் வாழ்ந்த ஒரு சங்ககால சமூகம், அந்த சமூகத்திலிருந்து வந்தவங்க நாம்.
இதை நினச்சி பார்க்கும்போதே எனக்கெல்லாம் கையெல்லாம் சிலுக்குது, உங்களுக்கும் சிலுக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இன்றைய காணொலியில் கீழடியை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி அடுத்த ஒரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.